ரெட் காயினை போட்டுட்டு அப்படியே ஃபாலோவா பிளாக் காயினை போடுறான் பாரு.
என்னங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க.
அப்படியா? ஏய் இரு இரு, வர வர.
வாங்க.
ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒழுங்கா விளையாடணும். என்ன வந்துடுறேன்.
வாங்க.
ம்.
ஐயோ,
என்னம்மா?
வெற்றி வந்துகிட்டு இருக்கானா? அவன்கிட்ட பதமா பேசி மார்க்கெட்டுக்கு போய் எல்லாரையும் மிரட்ட சொல்லுங்க. வர வர மாமூல் ரொம்ப குறையுது.
ஆமாண்ணே, வர வர மார்க்கெட்டில் நம்ம மேலே பயமே இல்லாமல் போச்சு.
நம்ம மாமூல் வாங்குறது தெரிஞ்சா வெற்றி கடுப்பாயிருவாமா? அவங்ககிட்ட போய் என்னன்னு பேசுறது ஒன்றும் புரியல.
நான் வெற்றி மார்க்கெட்ல போந்து மிரட்டணும்னா இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
டேய், எவன் வேண்டாம் மாமூல் தரமாட்டேன்னு சொன்னவன் எவன் வேணா நம்மளை எதிர்த்து பேசுறோம்டா.
ஒரு 10-12 பேர் இருக்குண்ணே.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே.
வெற்றி வாடா.
அண்ணி வணக்கண்ணே. எங்க நீ ரெண்டு வாழையும் காணா?
உள்ளதான்ப்பா இருக்காங்க.
ஓ, என்னண்ணே வர சொல்லியிருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லடா, வர வர மார்க்கெட்டில் நம்ம மேலே பயம் இல்லாமல் போச்சான். பசங்களையெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்களாமே.
ஆமாண்ணா, விட்டா எல்லாரும் செம்பா பக்கம் போயிடுவானுங்க போல இருக்கு.
எதுக்குடா அந்த அளவு விட்டு வச்சிருக்கீங்க?
நீ இல்லாதனால அவனுக்குலாம் பயம் இல்லாம போயிருச்சு. நீ வேற ஜெயிலுக்கு போனதுல இருந்து இவனுக்குலாம் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
இப்போ என்னண்ணே செய்யணும்?
பெருசாக ஒன்றும் வேணாம், மார்க்கெட்டில் என்னைக்கும் இந்த பூங்காவனத்தோட செல்வாக்கு குறையாம பார்த்துக்கணும்.
பண்ணிடலாண்ணே.
ம். மதிக்காதவனுக்கு லிஸ்ட்டு இவனுங்களுக்கு தெரியும். இவனுங்களை கூட்டிட்டு போய் அவனுக்கிட்ட பேசு. நீ பேசுனா அவனுங்க மதிக்க ஆரம்பிச்சிருவானுங்க.
நான் பார்த்துக்கிறேண்ணே. மொத்தம் எத்தனை பேர்ரா?
ஒரு 10-12 பேர் இருப்பானுங்கண்ணா.
நான் பேசிக்கிறேண்ணே. வரேண்ணே.
ம்.
வரேன். நீ வாங்கடா.
ஆ.
மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் ஒரு மிரட்டு மிரட்டி விட்டு வந்தேன். அதுக்குள்ள சித்தப்பு பஞ்சாயத்தை கூட்டிருச்சா? என்னடா பிரச்சனை?
அண்ணா அது ஒன்றும் இல்லைண்ணே, தலைவன் சரக்கு போட்டு நைட்டுங்க மட்டையாயிட்டாப்புல. சித்தி காலைல ஃபோன் பண்ணி நீ நைட்டு வீட்டுக்கு வரல, அதனால நான் விஷம் குடிச்சுன்னு சொல்லி மிரட்டுச்சு. தலைவன் அடிச்சு பிடிச்சி ஓடி இருக்காரு.
இந்த இளவுக்கு தான் சொன்னேன் இந்த கல்யாண வெங்காயம்லாம் வேணான்னு. இப்ப பாத்தீங்கல்ல? சரி, சாயந்தரமா தலையில கட்டு போட்டு வருவாப்ல இல்ல, அப்ப பார்த்துப்போம்.
எக்ஸ்கியூஸ் மீ, வரலாமா?
உனக்கு என்ன வேலை இங்க?
ஹலோ, நான் ஒன்றும் வேற வாட்டி இல்லாம வரல, கொடுத்த கடன் வசூல் பண்ண வந்திருக்கேன்.
கடனா?
என்னன்னு நான் பார்க்குறேன், நான் எதுவும் வாங்கலண்ணே.
எதுக்கு
குடிகாரன்ட்டெல்லாம் கடன் வாங்காதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? என்னடா பழக்கத்து?
நான் தான் எங்கண்ணே கடை வாங்கினேன், நான் ஒன்று வாங்கல. என்ன போய் அடிக்கிறேன்னு?
உன் வேலையா?
அண்ணே நானா இந்த ஆளுக்கிட்டியா? எல்லாம் என் நேரனே.
ஹலோ, நான் கடனை வசூல் பண்ண வந்தது உங்ககிட்ட.
என்கிட்டயா?
யா.
நான் உன்கிட்ட கடன் வாங்கினேன்.
கோர்ஸ் ஆமா.
வேணாமாமா, எப்போதும் பொறுமையா இருக்க மாட்டேன், கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன். ஏய், முதல்ல வெளில போக சொல்றேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்கிட்ட வாங்கினாதான் கடனா? நீ என் பொண்ணு ராதா கிட்ட கடனை வாங்கியிருக்க, அதை வசூல் பண்ண தான் நான் வந்திருக்கேன்.
ராதா கிட்டயா?
ஆ.
என்ன சொல்ற?
1 மினிட், இதை பாரு.
என்ன இது?
பின்பக்கம் என்ன தெரியுமா அது? நீ ஜெயில இருந்தப்போ உன்னை பெயில் எடுக்க என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமா? ஐயோ, அது ஏன் கேட்கற, ஜாமீன் வாங்குறதுக்கே 10,000 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கான செலவு அது இதுன்னு மொத்தம் 11,120 ரூபாய் ஆச்சு. பாத்துக்க. அது மட்டுமா, இத பார், உன்னை ஒன்று அடிச்சு போட்டப்ப நீ தெருவில் சாகிற நிலைமையில ஆன்னு கடந்திய. அப்போ என் பொண்ணு தான் உன் ஆட்டோவில் அப்படியே தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி கூட்டின்னு போனான். ஆஸ்பத்திரி செலவு, உன் சாப்பாடு, டிஃபனு அதெல்லாம் சேர்த்து அதில் இருக்கு. ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கு. அது எவ்வளோ தெரியுமா? 11,300 ரூபா. ஆக மொத்தம் 27,420, அதாவது 27,420. எவ்வளோ சொன்னேன்? 27,420. 420. யா.
அண்ணா இங்கே பாருண்ணா, செலவு கணக்கில் லாமாரா லீ பேலஸ்னு 145 155 கணக்கு எழுதி வச்சிருக்காப்புல.
டே அது என்ன தெரியுமாடா, அண்ணன் ஜெயிலையும் ஆஸ்பத்திரியில இருந்தப்போ துக்கத்தை தாங்க முடியாம இந்த மாணிக்க அடிச்ச டானிக்கு செலவுடா. பாத்துக்க பாரு.
அண்ணே இப்ப சொல்லு, இந்த ஆளுக்கு ஒரு பாயசத்தை போட்டுருவோம்.
நீ பாயசத்தை போடு, கேசரி போடு, முதல்ல பணத்தை வெட்டிட்டு அப்புறமா போடுறா.
சரி, கணக்கு என்கிட்ட இருக்கட்டும், உன் பொண்ணு வர சொல்லு, நான் அதுகிட்ட கொடுத்து.
அது எப்படி உனக்கு செலவு பண்றதுக்கு அவ்வளவு நேரில் வரணும், செலவு பண்ண பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு அவ்வளவு நேரில் வரணுமா? அதெல்லாம் கிடையாது. நீ எங்கால கொடு, நான் அவகிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். எவ்வளவு சொன்னேன்? 27,420. 27,420. 420. யா.
நீதான் மாமா 420. இந்த சீனெல்லாம் நிறைய படத்துல பார்த்தாச்சு. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
டே கோட்ரு, இந்த மாணிக்கத்தை பத்தி உனக்கு தெரியாம பேசுற. பணத்தை வசூல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னு வை, ஒரு கட்டிங் போட்டிங் வந்து நிப்பேன். அப்புறம் உங்க யாராலையும் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது தெரியுமா?
நான் வந்து உன் வாயிலே வெட்டுவேன், பரவாயில்லையா மாமா?
ஏய் ஆனா பொடிப்பால உங்க கூட எனக்கு பேச்சு. மிஸ்டர் வெற்றி, பணத்தை எடு, எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கு, நான் கிளம்பணும். யா.
சரி, காசு தானே, நானே தேடி வந்து உன் பொண்ணு கையில கொடுக்குறேன், நீ கிளம்பு.
டேய், என்னடா இது அநியாயமா இருக்கு? சின்ன பொண்ணு ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா? டேய் தப்புடா அது.
உனக்காக செலவு பண்ணி அந்த சேட்டு ஆட்டோவை தூக்கிட்டு போயிட்டான்டா. என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமா? ஒரு மாசம் பொழப்பே இல்லடா. டேய், இந்த பேச்செல்லாம் வேண்டாம், முதல்ல பணத்தை கட்டுறா ப்ளீஸ், நான் கிளம்பணும். டேய், ஒன்று சொல்லட்டுமா? உங்ககிட்ட பணத்தை வாங்காம நான் இங்கிருந்து ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன்டா.
அப்ப நீ இங்க இருந்து போக மாட்டல்ல?
அட போவே மாட்டேன்டா.
பேய், நம்ம ஷெட்ல 5 லிட்டர் டீசல் can வச்சிருந்தோமே, எங்கடா அது?
என்னண்ணே? ஆ டீசல் இல்லை பெட்ரோல் இருக்கு, பரவாயில்லைண்ணே.
அதை ஊத்துனா நல்லா பத பதன்னு பத்திக்கிட்டு எரியும்ல.
பத்த வச்சா தக தகன்னு எரியுண்ணே.
ஆ அப்ப ஓகே.
மிஸ்டர் வெற்றி, இதுக்கெல்லாம் நாங்க பயப்படவே மாட்டோம். இவ்வளவு பேரை பார்த்துருக்கோம் தெரியுமா?
அப்படியா? நீ போய் அந்த கேன் எடு, நீ போய் தீப்பிடுறா
இதோ எடுத்துறேன் போயிட்டு.
எடுத்துட்டு
எடுறா.
போ போ போ
வரேனே.
டேய், நாளைக்கே இது போலீஸ் கேஸ் ஆகலாம்டா.
போயிட்டுடா.
3 பேரும் சாட்சி சொல்லிடுவீங்களாடா
ஆ சொல்லிடுவேண்ணே.
ஆ சொல்லிடலாம்.
அண்ணா, உனக்காக உசிரியே கொடுப்போம், சாட்சியா சொல்ல மாட்டோம்.
அப்படின்ற பாய்ஸ்.
இதோ வந்துட்டேண்ணே.
நடந்த சம்பவம் இதுதான்.
சொல்லுண்ணே.
நான் சொல்றது தெளிவா நோட் பண்ணிக்கங்க.
ஆ வந்தார்.
மாமா அங்கிருந்து ஷெட்டுக்குள்ள வந்தாரா?
வந்தாரு,
நம்மள்ட்ட குடிக்க காசு கேட்டாரா?
கேட்டார்.
கேட்டாரு.
நாம முடியாதுன்னு சொல்லிட்டோமா?
ஆமாண்ணே.
ஆமாண்ணே.
மாமா உடனே என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
மாமா நேரா ஷெட்டுக்குள்ள ஓடி ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் கனை எடுத்து அதை தலையில தக தக தகன்னு ஊத்திக்கிட்டு பணம் தரலனா உடனே கொளுத்திப்பேன்னு சொன்னாரு.
அட ஆமாண்ணே.
நான் எப்ப சொன்னது?
நீ சொல்ல மாமா, ஆனா உன்னை கொளுத்தி விட்டதுக்கு அப்புறம் நாங்க அப்படிதான் சொல்லுவோம்.
ஆ அண்ணா அதுக்கு மேலேயும் சொல்லுவேண்ணே. ஆ மாமா பெட்ரோல் எடுத்து உடம்பு ஃபுல்லா ஊத்திக்கிட்டாரா, உடனே பாக்கெட்ல தீப்பெட்டி எடுத்து உடம்பு ஃபுல்லா கொளுத்திக்கிட்டாரு.
நீ மேல சொல்லு.
அதே
இப்போ அதுவும் உடனே. டேய், என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கேட்ட சாத்து.
யோ யோ
எதுக்குடா கேட்ட
அட இரு மாமா.
மாமா இல்லையா
மூடுறது?
மாமா மாமா மிச்சத்தையும் கேட்டு மொத்தமா போ.
இல்லையா?
எங்க ஓடுற? எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தானே குளிப்பாட்டுவாங்க. உன்னை குளிப்பாட்டி சாவடிக்கலான் இருக்கோம்.
நல்ல விஷயம் தான்.
எவ்வளவு பெரிய பாக்கியம், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு.
அது இல்ல,
அத்தையும் ராதாவும் நிம்மதியா இருக்கணுமா இல்லையா?
வேணாண்டா, எனக்கு காசெல்லாம் வேணாம், நான் கிளம்புறேன்டா.
இல்ல மாமா, இப்ப நீ போறன்ட்டு போற, அப்புறம் கட்டிங்க போட்டு வந்து என் மொத்த காசையும் செட்டில் பண்ணுன்னு கேப்ப.
மாமா இரு மாமா, ஒன்றும் இல்லை மாமா.
அதனால எல்லா பஞ்சாயத்தையும் இப்பயே முடிச்சு விட்டுருவோம். என்ன சொல்ற? ஏ நீ
கரெக்டு தானே?
ஐயோ, நான் கேட்கவே மாட்டேன்டா, எனக்கு காசே வேணாம், விடுறா சாமி, ஆள விடுறா
கேட்ட மூடுறா, எதுக்குடா வெயிட் பண்ற? மாமா
யோ மாமா, மாமா
சாமி.
மாமா நில்ல.
இல்லையா, காசு வாங்கிட்டு போ.
ஐயோ
அந்த வண்டி சாவிடுறா.
எதுக்குண்ணே?
இப்ப இந்த ஆள் வந்து காசு கேக்குறான், பின்னாடியே ராதா வந்து காசு கேப்பா. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், சாவியை கொடு.
இந்தா எடுக்கிறேண்ணே, இந்தாங்க.
ஷெட்டை பாத்துக்கங்க.
சரிண்ணே.
ஏய் வெற்றியண்ண வராருடி.
ஏய் இந்தா.
பாரதி, எனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்காரான்னு கேளு.
ஆமா, உனக்கு மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கி தர உன் கூட தாலி கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் பாரு. எனக்காக செலவு பண்ணி உன் ஆட்டோக்கு டியூ கட்ட முடியாம போச்சுன்னு சொன்னாங்க. அதான் நீ செலவு பண்ண மொத்த அமௌண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, இந்த அக்கறையெல்லாம் என்னோட ஆட்டோ ஏலத்துக்கு வந்தப்போ எங்க போச்சுன்னு கேளு பாரதி.
ஏன்டி இப்படி பேசுற?
ஏய், எனக்கு எந்த அளவும் தெரியாது, என் காதுக்கு எதுவும் வரல, புரியுதா? இப்ப என்ன, அதான் ஆட்டோ திரும்பி கிடைச்சிருச்சுல்ல, முழு தொகையும் கட்டியிருக்காங்க. இதுல வெறும் தவணை மட்டும் கிடையாது, ஆட்டோக்கான ஃபுல் பேலன்ஸ் இருக்கு. வாங்கிக்க சொல்லு பாரதி.
இந்த பாரு பாரதி, பெத்த புள்ளைக்கு சோறு ஊட்டுறத ஆத்தக்காரி கணக்கு பார்க்க மாட்டா. அந்த மாதிரி புருஷனுக்கு செய்யறத பொண்டாட்டி கணக்கு பார்க்க மாட்டா. இது நான் என் புருஷனுக்கு செஞ்சது, அதை திருப்பி கொடுத்து என்னை அசிங்கப்படுத்த வேணான்னு சொல்லு பாரதி.
ஏய், ஏன்டி ஓவரா பேசிட்டு இருக்க? எனக்கு செலவழிச்சேன் செலவழிச்சேன்னு தானே ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு தெரியற. அதான் செலவழிச்ச பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிட்டா என்ன கேடா உனக்கு?
புருஷனுக்கு கொடுத்தத நாங்களாம் திருப்பி வாங்கிக்கிட்டது இல்ல. உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
இப்ப இதை நீ வாங்கிக்க போறியா இல்லையா?
முடியாது ப.
ஏண்டி பொம்பளை புள்ளைய அடிக்க மாட்டேன்ற தைரியத்துல தானே இவ்வளவு பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் ஆமாண்டா, அப்படிதான் பேசுவேன். என்னதுக்கு?
ஏண்டி சேட்டெடுத்த வண்டியும் சொராமீன் வாய்க்குள்ள போன கருவாடும் திருப்பி வந்ததா சரித்திரமே இல்லை. எப்படி உன் வண்டியை மட்டும் திருப்பி கொடுத்தா?
இவன் என்னத்தன செஞ்சா? தர்சன் சார் இருக்கார்ல, அவர் தான் சொந்த பணத்தை போட்டு இவன் வண்டியை மூட்டி கொடுத்தாரு.
ஏய் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா நீ?
எங்க அண்ணங்கிட்ட நான் உண்மை சொன்னா உனக்கு என்னடி? அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக மரியாதையா சேட்டு வண்டியை வீட்டில் விட்டு போயிட்டான்.
நான் பாத்துக்கிறேன் பாரதி.
ஏய், உன்னை யார் இந்த விளக்கெல்லாம் அவன்கிட்ட சொல்ல சொன்னது?
எங்க அண்ணங்கிட்ட நான் சொன்னா உனக்கு என்னடி? நீ வாயை மொட்டு போடி.
இங்க எதுக்கு வந்த?
ஆ, ரோட்ல கம்பியை கட்டி கழுத்தறுத்து என்ன கொலை பண்ண பாத்தீங்கல்ல? பயப்படாதீங்க சார், பழி வாங்கலாம் வரல. உங்க பையன் தர்ஷனை பார்க்கலான்னு வந்தேன், இருக்காருங்களா?
என் வீட்டுக்கே வந்து என் முன்னாடியே திமிரா பேசுறியா?
ஏங்க, யாருங்க இது?
வணக்கம்மா, தர்ஷனையாவை பார்க்கலான்னு வந்தேன். சார் இருக்காங்களா?
ஆ, இருக்காரே.
ஓ
சந்திரா, நீ உள்ள போ.
எங்க?
உள்ள போன்னு சொல்றேன்ல.
ம் ம்
அவனையெல்லாம் நீ பார்க்க முடியாது, வெளியே போ.
சார், உங்களுக்கு எனக்கு 1008 பஞ்சாயத்து இருக்கலாம், அதெல்லாம் அப்புறம். ஆனா எனக்கும் தர்ஷன் சாருக்கும் ஒரு டீலிங் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க சார். சார், நான் அவரை பார்க்க வந்திருக்கேன், என்ன துரத்துறா என்ன சார் அர்த்தம்?
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு.
யார் வந்திருக்காமா?
யாருன்னு தெரியலப்பா, உன்னை தேடிதான் வந்திருக்காங்க. ஆனா உங்க அப்பா உள்ள விட மாட்டேங்கிறாரு.
கையடுறா.
வாங்க வெற்றி, உள்ள வாங்க.
நீங்க உள்ள கூப்பிடுறீங்க சார், ஆனா அப்பா துரத்துறாரு.
அப்பா, என்னது? அவர் என்னோட கிளைண்ட். என்ன அவர்கிட்ட இப்படிலாம் பிஹேவ் பண்றீங்க?
இவனை மாதிரி ஆளுங்களை வீட்டுக்குள்ள விட எனக்கு இஷ்டமே இல்லை. வேணும்னா எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போ.
சார், உங்களுக்கு எனக்கு என்ன அப்படி பெரிய வித்தியாசம் இருக்கு? நான் அடிதடின்னு போறவன் தான், ஆனா கொலை பண்ற அளவுக்கு போற ஆள் நான் கிடையாது சார். அதை பத்தி பேசலாங்களா?
டேய்
ஆ
அப்பா சும்மா இருங்கப்பா. வெற்றி, நீங்க வாங்க வாங்க.
சொல்லுங்க வெற்றி, என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை சார், கடனை திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
கடனா? நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த டீலிங்கும் இல்லையே.
இந்தாங்க சார், இதான் அந்த டீலிங்.
புரியலையே வெற்றி, என்னதெல்லாம்?
எனக்காக செலவழிக்க போய் தானே ராதாவோட ஆட்டோ முழுகி போச்சு. நீங்கள் தான் அதை மீட்டு கொடுத்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் ஒரு விஷயமா வெற்றி, விடுங்க.
சார், அது உங்களுக்கு வேணால் பெரிய விஷயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களை மாதிரி லோயர் மிடில் கிளாஸ்க்கு பெரிய விஷயம் சார். ராதாவோட ஆட்டோவை மீட்டு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை சார். என் இடத்துல இருந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி சார். தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க சார். இது நான் பட்ட கடன் சார், சொன்னா கேளுங்க, வாங்கிக்கோங்க.
யாருங்க இந்த தம்பி?
இவன் யாருன்னே உனக்கு தெரியலையா? இவன் தான் நம்ம அபி கழுத்துல தாலி கட்டி அவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற பொறுக்கி பையன். பேரு வெற்றி.
அட நாசமத்து போனவனே, இவன் எதுக்குங்க நம்ம வீட்டுக்கு வந்தா? இவன் எதுக்குங்க அவங்ககிட்ட எல்லாம் சவகாசம் வச்சுக்கிறான்?
அவன் வெளியே கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப வந்து கேளு. நல்ல புள்ளைய பெத்து வச்சிருக்கியே முட்டாள்.
இங்க பாருங்க வெற்றி, உண்மையிலேயே நான் எதையும் திரும்ப எதிர்பார்த்து செய்யல. தயவு செஞ்சு இந்த பணத்தை எடுத்துட்டு போங்க.
ம் சார் போதும் சார்.
இந்தாங்க.
ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட பட்ட கடன் நிறைய இருக்கு. 2 தடவை என்ன பெயில் எடுத்திருக்கீங்க. தயவு செஞ்சு மேலும் மேலும் என்னை கடங்காரனாக்காதீங்க. தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க
இல்ல வெற்றி, ராதா ரொம்ப பாவம், நல்லா உழைக்கிற பொண்ணு, தன்னம்பிக்கையோட சொந்த காலில் நின்று வாழற பொண்ணு. அவங்களுக்காக செஞ்ச உதவி தான் இது. நீங்களாம் பணம் தர வேண்டாம். இந்தாங்க பிடிங்க.
சார். நீங்கள் என்ன பேசினாலும் சரி, இது நான் பட்ட கடன், அதை அடைக்க வேண்டியது என்னோட கடமை. அடைச்சிட்டேன், புரியுதுங்களா? ரொம்ப நன்றி சார். பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோங்க. வரேன் சார்.
வெற்றி.
தம்பி, வெற்றி இருக்காரா?
ஆ ஆ இருக்காரு.
யார் அது? என்ன தேடி வந்திருக்க மாதிரி இருக்கு?
நோ, அவர் தானா பூபதி ஏட்டையா? ரொம்ப நல்ல டைப்பு.
ஏட்டையாவா? எந்த ஸ்டேஷனு? பார்த்ததே இல்லை.
இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இல்லைண்ணே, அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாருண்ணே.
ஏன்?
பார்ட்டி ரொம்ப நேர்மையான ஆள், அதான் மற்ற ஆளுங்களாம் ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போங்கடா நீங்களும் உங்கள் வேலையும் தூக்கி போட்டு வந்துட்டார். எங்கள் ஏரியாவில் அவரை பற்றி கதை கதையாக சொல்லுவானுங்க.
ஆ வாங்க.
ஆ
ஆ வாங்க வாங்க. அண்ணே உங்களை பார்க்கணுமா?
வாங்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி.
சொல்லுங்க. ம்
என் பேர் பூபதி. ஊரில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ரொம்ப முக்கியமான விஷயம். பூங்காவனத்து அண்ணனை பார்க்கணும்.
என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
இல்லை தம்பி, அவர்கிட்ட தான் சொல்லணும். ரொம்ப அவசரம். நேரா அவர் வீட்டுக்கு தான் போனோம் தம்பி. பார்க்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க.
அங்க இருக்க ஒருத்தர் தான் சொன்னாரு, வெற்றின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட விஷயத்த சொன்னா பூங்காவனத்தை அண்ணனை பார்க்க உதவி பண்ணுவாருன்னு சொன்னாரு.
ரொம்ப அர்ஜென்ட்டா?
ஆமாம் தம்பி, உசுறு போற விஷயம், ரொம்ப அவசரம்.
ஏ பேய் சீனு, நீங்கள் 3 பேருமா சேர்ந்து அண்ணன்ட்ட அவரை கூட்டு போங்க. அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி நான் தகவல் சொல்லிக்கிறேன். அண்ணன் விஷயத்தை கேட்டு பாப்பல.
சரிண்ணே.
பசங்க நேரடியாக கூட்டு போய் அண்ணன்ட்ட விடுவாங்க. நீங்கள் விஷயத்தை சொல்லுங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. ஏதோ பிரச்சனைன்னு வந்திருக்கீங்க. உங்களை பற்றி பசங்க சொல்லியிருக்காங்க. உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு உதவி பண்ணாமல் வேற யாருக்கு உதவி பண்ண போகிறோம்? நீங்கள் போங்க. உங்கள் விஷயம் கண்டிப்பாக நடக்கும்ண்ணே.
சரிங்க தம்பி, நான் வரேன்.
ம், கூட்டு போங்கடா.
சார் நான் வாங்கினேன், நம்ம வண்டியிலே போயிடலாம்.
ஓகே, நான் வரேனே.
டேய் பார்த்து கூட்டு போங்கடா.
ஏ நில்லுவா, என்ன நீ?
எங்கடா போய் பின்னாடி வாடா, முன்னாடி வாடா, உட்கார்.
ஏய் விடு.
நான் உட்காருண்ணே.
சரி, நம்மளுக்கு வசதியாக இருக்கு.
போலாமா?
மா, சாப்பாடு எடுத்து வைமா. மா மா, என்னாச்சு?
வாடா, லேசா அசந்துட்டேன். சாப்பிடுறியா?
சாப்பிட்றியாவா? சாப்பாடு தானே கேட்டேன். என்னாச்சு உனக்கு? உடம்பு ஒரு மாதிரி இருக்கான்னு?
ஒன்னும் இல்லடா, லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
தலை சுத்துதா? பிரஷர் மாத்திரை போடுறியா இல்லையா?
இல்லங்க, நேத்தே தீர்ந்து போச்சு.
என்ன நீ பண்ற?
2 நாளா போடல. உங்களுக்கு நாளை கழிச்சு தானே பென்ஷன் வரும், அது வரைக்கும் சமாளிச்சு தானே ஆகணும்.
மா, என்னம்மா நீ என்கிட்ட கேட்டால் நான் வாங்கி தர மாட்டேனா? மாத்திரை சீட்டு எங்கே உள்ளே வச்சிருக்கியா? நான் போய் எடுத்துட்டு வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல கமலா. இந்த மாதம் பென்ஷன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நமக்கு தான் அக்கௌண்ட் இருக்குல்ல, அந்த கடையில் சொல்லி நாளைக்கு மாத்திரை வாங்கி தரேன்.
அப்பா, என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கலாம்ப்பா. என் அம்மாவுக்கு இதை நான் செய்யக்கூடாதா? எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணுறேன். தயவு செஞ்சு வேணாம் தடுக்காதீங்கப்பா. அம்மா, மாத்திரை சீட்டு உள்ளே தானே இருக்குது, நான் இப்போவே போய் வாங்கிட்டு வரேன்.
டேய், அவ உனக்கு அம்மா ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு பொண்டாட்டி. அவளை பார்த்துக்க எனக்கு தெரியும். கமலா, அவனை பேசாம போக சொல்லு.
பா, அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்கப்பா. இந்த நேரத்தில் போய் புடிவாதம் முடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நான் அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போயிட போதான்? உங்களுக்கு ஏன்ப்பா இவ்வளோ கோவம் வருது?
டேய், ஒரு புருஷனா அவளை பார்த்துக்க வேண்டிய கடமையும் உரிமையும் எனக்கு இருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ வேண்டாத விருந்தாளி. நீ வரலாம் போலான்னு சொன்னதே ஒரு தாட்சிணியத்துக்காக தான். அதான் உன் லிமிட்டு.
மகனா இந்த கடமையை கூட நான் செய்யக்கூடாதாப்பா?
எனக்கு 2 பிள்ளைங்க தான். என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவனுங்க பார்த்துப்பாங்க.
எதுக்காகப்பா இவ்வளோ வீண் புடி வந்து பிடிச்சி?
டேய் நிறுத்துடா.
நீ 1000 உறவு வச்சு கூப்பிடலாம், அவளை அம்மான்னு கூப்பிடலாம், என்ன அப்பான்னு கூட கூப்பிடலாம். ஆனா அந்த உறவெல்லாம் எப்போ செத்து போச்சு. இது வரைக்கும் மானத்தோடையும் நேர்மையோடையும் நாங்க ரெண்டு பேரும் ஏன் சம்பாத்தியத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் இப்படியே வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ ஊரடிச்சு ஒலையில போட்டு கொண்டு வரியே அந்த பணம் கோடி ரூபாயா இருந்தாலும் அது என் கால் தூசுக்கு சமம். புரியுதா?
அப்பா உங்களுக்கு
டேய், நான் அப்பாவே இல்லைன்னு சொல்றேன். அவளை எப்படி பாத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். உன் பாவ பணத்தை நடுவில் கொண்டு வர வேண்டாம், புரிஞ்சுதா?
அப்பா 2 நாளா மாத்திரையே சாப்பிடலப்பா. ப்ரெஷர் அதிகமாகி உடம்பு கிடம்பு ஏதாவது ஆச்சுன்னா என்னப்பா செய்யறது?
என்னவோ செஞ்சுட்டு போறோம்டா, விடு. என்ன நடந்தாலும் அதான் எங்க தலைவிதின்னு நினைச்சிட்டு போறோம். அதை பத்தி உனக்கு என்ன கவலை? மாத்திரையே இல்லாம செத்தாலும் சாவுமே தவிர உன் பணத்துல அரை மாத்திரை கூட அவ சாப்பிட மாட்டா, சாப்பிட விட மாட்டேன். புரிஞ்சுதா? கமலா, வெட்டி பயலுக்கு உழைச்சு கொட்டினது போதும். அவனுக்கு தான் கை கால்லாம் நல்லா இருக்குல்ல, பசிச்சா அவனே எடுத்து கொட்டிக்கிட்டோம். நீ போய் படு, நாளைக்கு காலையில மாத்திரை வாங்கி தரேன். வந்துட்டான் புள்ளன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு.
சரிடா, நீ வா சாப்பிடுவ.
ஒன்றும் வேணாமா, அதான் சொல்லிட்டார்ல, அவர் சொல்றதே செய்.
அவர் கோவம் உங்களுக்கு தெரியாதா? நாளைக்கு நானே கூட எப்படியாவது அவங்களுக்கு டேப்லெட் வாங்கி கொடுத்துட்றேன். நீங்க வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஒன்றும் வேணாம். அப்பா திட்டின தண்டனையை விட உன்னை பக்கத்துல வச்சுட்டு நான் அனுபவிக்கிறேன்ல, அது தாண்டி பெரிய தண்டனையே. எந்த ஆணியா இருந்தாலும் நாங்க புடிங்கிறோம். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. வந்துட்டா பெரிய இவ மாதிரி.